என் அன்பு குழந்தையே, நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் அத்தனை விஷயங்களும் உனக்கு நன்மையையும் மிகப்பெரிய பலனையும் நீ எதிர்பார்த்தபடியே கொடுக்க வந்து கொண்டிருக்கின்றது. நீ சற்றும் எதிர்பாராத சமயத்தில் நீ எதிர்பார்த்ததை கொடுக்கும் பொழுது அது உனக்கு பல மடங்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். உன் அப்பன் முருகன் எதை செய்தாலும் அது உன் வாழ்விற்கு மிகுந்த நலனை கொடுக்கும் என்று முழுமையாக நீ நம்பிக்கை வைத்திருக்கின்றாய் அல்லவா? அந்த நம்பிக்கையை ஒரு பொழுதும் நான் வீணாக்க மாட்டேன் என் செல்வமே. உன்னையும் உன்னுடைய குடும்பத்தையும் எந்த அளவிற்கு நான் நேசிக்கின்றேன் என்று உனக்கு வார்த்தைகளால் சொல்ல முடியுமா? எல்லோரை விடவும் உன்னுடைய வாழ்க்கையின் மீது, உன்னுடைய குடும்பத்தின் மீது நான் அக்கறை கொண்டுள்ளேன் என் குழந்தையே. உன் குடும்பத்தில் இருக்கும் எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வைத்து எல்லோருக்கும் நல்ல ஒரு மனமாற்றத்தை கொடுத்து நல்ல சிந்தனையை கொடுத்து நான் அத்தனை விஷயங்களையும் நலன் நிறைந்த விஷயங்களாக மாற்றி கொடுப்பேன். என் அன்பு குழந்தையே, யாரையும் எப்பொழுதும் எங்கேயும் உன்னுடைய கடமைகளிலிருந்தும் பொறுப்புகளிலிருந்தும் சிறிதும் தவறாமல் கவனித்து கொண்டிருக்கின்றாய். உனக்கான நல்ல வழியை கொடுத்து உனக்கு தேவையான எல்லா உதவிகளையும் நான் செய்து கொடுப்பேன். இனிமேல் கஷ்டப்படுகின்றோம் என்ற வார்த்தைக்கே உன்னுடைய வாழ்க்கையில் இடமில்லாத அளவிற்கு எல்லா நன்மைகளும் உன் வாழ்க்கையை வந்து அடையும். என்னிடம் நீ மனம் விட்டு பேசும்பொழுது எல்லாம் உன்னுடைய அத்தனை வார்த்தைகளையும் என்னுடைய செவியில் கேட்டுக்கொண்டு உனக்கு ஆறுதலாகவும் நீ எதிர்பார்த்த எல்லா மாறுதல்களையும் உன் வாழ்க்கையில் கொடுத்தபடிதானே நான் இருக்கின்றேன். உனக்கான பதிலையும் தீர்வையும் நிச்சயம் உன்னுடைய கண்களில் காட்டுவேன் என் செல்வமே. உன்னுடைய தேவைகள் எல்லாமே மிக மிக விரைவிலேயே உன் கரங்களில் வந்து சேரப்போகின்றது. அதிர்ஷ்டத்தை நான் கொடுக்கப் போகின்றேன் என் குழந்தையே. பழனியில் இருந்தும் திருச்செந்தூரிலிருந்தும் என்னுடைய அறுபடை வீடுகளிலிருந்தும் அவ்வப்பொழுது என்னுடைய வாக்கை நான் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். உன் வாழ்க்கை இனி ஒளி நிறைந்ததாக மாறும் என்று உனக்கு நம்பிக்கையை விதைத்து கொண்டிருக்கின்றேன். அந்த நம்பிக்கையை விதைப்பதும் மட்டுமல்லாமல் அந்த நம்பிக்கையை வளர செய்து உனக்குள் நான் இருந்து செயல்படுகின்றேன் என் தங்கமே. நீ எதை தேடினாயோ அது தானாகவே உன்னை தேடி வந்து நீ விரும்பிய அந்த சந்தோஷத்தை நிச்சயம் கொடுக்கும் என்று அருள் புரிகின்றேன். உனக்கு அதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். உனக்கான நல்லது, உன் மனதில் இருக்கக்கூடிய வேண்டுதல்களுக்கான நிகழ்வு எல்லாமே உடனுக்குடன் இனிமேல் நடக்கப் போகின்றது. நான் உன்னை சுற்றி எல்லா ரூபங்களிலும் இருந்து குழந்தை வடிவமாகவும் வந்து உன்னை பலமுறை நான் மகிழ்ச்சி அடைய செய்திருக்கின்றேன். என்னை பார்க்கும் பொழுது ஒருவித பூரிப்பும் சந்தோஷமும் உன் மனதில் உனக்கு தோன்றியிருக்கின்றது.
வெளி உலக மாயையால் அது நான் தான் என்கின்ற அறிகுறி உனக்குள் சில நேரம் தோன்றாமல் ஒரு வித பூரிப்போடு அந்த மகிழ்ச்சி அடங்கியும் இருக்கின்றது. என் அன்பு குழந்தையே, இப்படி பல முறை நான் உன்னை சுற்றி சுற்றி வந்து மகிழ்வித்திருக்கின்றேன். உன் கஷ்டங்களை எல்லாம் ஆபத்துகளையெல்லாம் பல முறை நான் துடைத்தெறிந்திருக்கின்றேன். துயர்களிலிருந்தும் துன்பங்களிலிருந்தும் என்னுடைய குழந்தைகளை காப்பாமல் எனக்கு வேறு வேலை என்ன இருக்க முடியும்? என் அன்பு குழந்தைகளுக்கு, என் அன்பு பக்தர்களுக்கு தேவையான விஷயங்களை எல்லாம் செய்து கொடுத்து உங்கள் கடமைகளையும் பொறுப்புகளையும் நீங்கள் சரிவர செய்ய எல்லா வகையிலும் உதவிகரமாக நான் தானே இருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பது எல்லாம் இதோ என்னுடைய ஆசீர்வாதத்தோடு உனக்கு கிடைக்கப் போவதை நினைத்து நானும் மகிழ்ச்சி அடைகின்றேன். எல்லாமே சரியாகிவிடும் என்று மனதிற்குள் நீ நம்பும் பொழுது அத்தனை விஷயங்களும் நல்லபடியாக என்னால் சரி செய்து கொடுக்கப்படுகின்றது. துன்பமோ சோகமோ என்னிடம் வந்துவிட்டால் போதும், தகுந்த நேரத்தில் கிடைக்க வேண்டிய இன்பங்களை கொடுத்து மகிழ்விப்பன் அல்லவா உன்னுடைய முருகன். எதை நினைத்தும் பெரிதாக வருந்தாமல் சிறிதும் கவலைப்படாமல் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் நான் உன்முன் தோன்றி உன் கஷ்டங்களை துடைப்பேன் என்று தீர்க்கமாக நம்பும் பக்தர்களுக்கு அப்படியே நானும் நடந்து கொள்கின்றேன். என் அன்பு குழந்தையே, மிகுந்த சந்தோஷத்தை விரைவில் நீ அனுபவிக்கப் போகின்றாய். நீ என்னிடம் வைத்த எல்லா பிரார்த்தனையும் நிறைவேறப் போகின்றது. ஒன்று கூட வீண் போகப் போவது இல்லை. நம்பிக்கையோடு காத்திருந்தாய். உனக்கான நல்லதை இந்த முருகன் நான் நடத்தி வைப்பேன். உன் வாழ்வில் உன்னை கரை சேர்த்து நீ எதிர்பார்த்ததை உன் கரங்களில் கொடுக்கும் பொழுது நீ படும் சந்தோஷத்திற்கு அளவில்லாமல் இருக்கும். அப்பா முருகா, கொடுத்து விட்டாயே, நடத்தி காண்பித்திருக்கின்றாயே, வேறு யாரால் இதை செய்திருக்க முடியும்? என்னுடைய மனம் உன்னைதானே முழுமையாக நம்பியிருந்தது. என்னுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமாக நீ என்னை காப்பாற்றி விட்டாய் என்று மனம் உருகி ஆனந்த கண்ணீரோடு அல்லவா என்னுடைய ஆலயத்திற்கு வந்து நீ நன்றி சொல்லப் போகின்றாய். அந்த தருணங்களையெல்லாம் இப்பொழுது என் கண் முன்னாலேயே வந்து விட்டது என் குழந்தையே. நாளை நடக்கப் போகின்ற நிகழ்வுகளை உன்னிடம் இப்பொழுது பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன். என் செல்ல குழந்தையான நீ உன் துன்பங்களை எல்லாம் துடைத்து கொண்டு உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியோடு என்னுடைய ஆலயத்திற்கு என் முன் வந்து நிற்கப் போகின்றாய். அந்த தருணம் மிக அழகான தருணங்கள். என் அன்பு குழந்தையாகிய உனக்கு கொடுக்க வேண்டிய எல்லா இன்பங்களையும் கொடுத்து மகிழ்விக்க நான் செய்ய வேண்டிய அனைத்து வேலைகளையும் செய்து முடித்திருக்கின்றேன். இனி உன் மனதில் ஒரு குழப்பமும் இருக்காது. எந்த ஒரு தடுமாற்றமும் இல்லாமல் உன்னுடைய முயற்சிகளை நீ செய். புன்னகையோடு தைரியத்தோடு எல்லாவற்றையும் கடந்து வா, போதும். உன் வாழ்க்கை வளமானதாக மாறும்.
நான் பல முறை உனக்கு சொல்லியிருக்கின்றேன் அல்லவா? உன்னுடைய மனம் சில விஷயங்களை ஏற்றுக்கொள்ள மறுக்கின்றது என்றால், அதில் உனக்கு ஒரு தெளிவு கிடைக்கவில்லை என்றால், ஏதோ ஒரு மனக்குழப்பத்திலே அந்த விஷயம் சென்று கொண்டிருக்கின்றது என்றால் உடனே என்னுடைய ஆலயத்திற்கு வந்து விடு. என் முன் அனைத்து விஷயங்களையும் மனம் விட்டு என் பாதத்தில் சமர்ப்பித்து விடு. அந்த விஷயத்தில் ஒரு தெளிவை உனக்கு நான் கொடுத்திடுவேன். அந்த ஆலயத்திலிருந்து வெளிவரக்குள்ளாகவே அந்த பிரச்சனைக்கான தீர்வை உன் மனதில் நான் தோன்று வைத்திடுவேன். என் குழந்தையே, பிரச்சனைக்கான தீர்வை என்னுடைய ஆலயத்திற்குள்ளேயே நீ கண்டு விடுவாய். என் ஆலயத்திலிருந்து வெளிவரும் பொழுது உன் பிரச்சனையே காணாமல் போயிருக்கும். இப்படிப்பட்ட நிகழ்வுகளை எல்லாம் பல பக்தர்களுக்கு புரிந்து நான் அதிசயத்தை செய்திருக்கின்றேன். அப்படி ஒரு அதிசயத்தை உன் வாழ்க்கையிலும் நான் நடத்தி காட்டுவேன் காட்டுவேன். யாரிடமும் வெளி வெளி சொல்ல முடியாத பிரச்சனைகளை எல்லாம் உன் மனதிற்குள் போட்டு அவதிப்பட்டு கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அந்த பிரச்சனைகளை எல்லாம் இந்த முருகனிடம் மனம் விட்டு சொல்லிவிடு. அத்தனையும் தீர்த்து வைத்து விடுவேன். உன் வாழ்க்கையை நீ நலமாக வாழ்வதற்கு எல்லா மாற்றங்களையும் நான் கொண்டு வந்தே தீருவேன். என் செல்ல குழந்தையே, எல்லா விஷயங்களையும் உனக்காகவே நான் முடித்து தருவேன். சிக்கலான காலங்கள் எல்லாம் முடிந்து நீ எதிர்பார்த்ததை காட்டிலும் சந்தோஷமான காலங்களை வரவேற்கக்கூடிய நாட்கள் வந்து விட்டது. இந்த கந்தனை நம்பினால் ஒரு பொழுதும் நீ கைவிடப்பட மாட்டாய் என்பதை நான் உனக்கு எல்லா நேரங்களிலும் உணர்த்தி கொண்டே இருப்பேன். வீடு வேண்டும், வாசல் வேண்டும், பொன் வேண்டும், பொருள் வேண்டும், பதவி வேண்டும், நல்ல வாழ்க்கை வேண்டும், நிம்மதி வேண்டும் என்று கேட்பவர்களுக்கு எல்லாவற்றையும் கொடுத்து மகிழ்பவன் நான். உனக்கும் நீ கேட்டதை கொடுத்து நான் மகிழ்வேன். உனக்கான நன்மை தொலைவில் இல்லை, வெற்றி தொலைவில் இல்லை, அருகில் வந்திருக்கின்றது. எல்லா நன்மைகளும் நடக்கும், நல்லது நடக்கும். ஓ முருகா.